சிவானந்தம் நிரோஜன், பிரபாகரன் மதுகினி ஆகிய நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவியாக ஏற்றுக்கொண்டு.
இப்படி வடிவானாக்கள் அப்படியே இருந்தீங்கன்னா வீடியோ பார்க்குறாக்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கே இருக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வவுனியாவில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஏற்கனவே இந்த சேனலில் பார்த்துருப்பீங்க வெட்டிங் வீடியோ. அது வந்து யாழ்ப்பாணத்தில் தான் நடந்த. இது இங்கே வந்து என்ன நடக்க போகுதுன்னா ரிசப்ஷன். அப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ வந்து இங்கே வவுனியாவில் ரிசப்ஷன் நடக்க போகுது. அப்போ 12 மணிக்கு நடக்குது. என்ன டைம் ஆரம்பிக்குது?
11:30.
11:30க்கு. அப்போ இப்போ வந்து 10 மணி. அப்போ நான் நேரத்துக்கு வலிக்கிட்டேன்னு சொன்னால் நான் தான் யூடியூப் இந்த வீடியோ எடுக்கிறக்காண்டி நேரத்துக்கு எல்லாம் வலிக்கிட்டேன். அப்போ நேற்று இரவெல்லாம் இதில் வேலை நடந்தால் அப்போ அதெல்லாம் நான் உங்களுக்கு வேணுமெண்டா ஆட் பண்ணி விட்றேன். அதை உங்களுக்கு இடையில ஆட் பண்ணி விட்றேன். அப்போ எப்படி என்ன மாதிரி மேடை எல்லாம் செய்திருக்கணும்னு வாங்க போய் பார்ப்போம்.
இது ஆட்ட வீடு.
வேறு இது வந்து எங்களுடைய மாமனாருடைய வீடு தான். இதுதான் எங்கள் வைஃப் இருந்த வீடு. நான் உங்களுக்கு ஹோம் டூரும் போடுவேன்.
இதுல தான்
இதில் அம்மம்மா நிற்கிற பார். அப்போ இதுதான் எல்லாம் டெக்கரேட் பண்ணது. இப்போ வந்து ஒரு லைட்டை போடுறேங்க பாருங்க. இது வந்து 60 அடி பந்தல் செட். அப்போ நேற்றைக்கு முன்தினமே எல்லாம் கொண்டு வந்து போட்டது. அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். வேணுமெண்டா உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். யாராவது கொமெண்ட்ஸில் உங்களுக்கு வேணும் என்ன மாதிரி இந்த பந்தல் போட்டேன்டா யாருக்காவது தேவை என்று சொன்னால் நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். அதை எடுத்து வச்சுக்கிறேன். இதுதான் வந்து ரிசப்ஷன். இதெல்லாம் செட்டப்பாக செய்து வச்சிருக்கணும். டெக்கரேஷன் எல்லாம் இருக்கு. அப்போ வந்து
இது வந்து பூமணவர்.
பூமணவர் இது ரிசப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். ஓகே, அப்போ இனித்தான் நாட்கள் வரப்போகுது. அப்போ எத்தனை ஃபேமிலி வரும்?
தெரியல, வந்தா தான் தெரியும்.
200 ஃபேமிலிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே நீங்கள் இந்த வெட்டிங் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றது வந்து இனி ஆட்கள் வந்து முடிய நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கட்ட கட்டமாக காட்டுறேன். பின்னுக்கு வேலை சமையல் நடந்துட்டு இருக்கு.
சமையல் நடக்குது.
ஓகே, அப்போ ஓகே, அப்போ இங்கே பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இங்கே ஸ்ரீலங்காவில் கூடுதலாக பூ மரங்கள்ல இது வந்து வாக்கு பின்னுக்கு வந்து குரோட்டன் எல்லாம் நட்டிருக்கணும்.
பாருங்க, ஹமு எல்லாம் நல்லா இருக்கு. ஓகே, அப்போ நாம் வந்து இனி ஆக்கள் எல்லாம் வந்து முடிய நான் உங்களுக்கு விரிவாக எல்லாத்தையும் காட்டுறேன். ஓகே ஓகே, அப்போ என்ன வலிக்கிட இல்லையா நீர் இன்னும்?
ம் வலிக்கிட போறேன்.
உடுப்பு வந்துட்டா?
யா, தைக்க கொடுத்தது இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன ஏதோ தைக்க கொடுத்தது ஏதோ பிரச்சனை ஏதோன்றாங்க.
ஏதோ மாறி தச்சிட்டாங்க போல. அங்க உங்களுக்கு சத்தம் நடக்கு, வாங்க பாப்போம்.
மாறி நான் நினைக்கிறேன் நீர் வெளிநாட்டுல இருந்து வந்தேன்னு சொல்லிட்டு.
எக்ஸ்ட்ரா காசு கேக்குறாங்க. 2500 ரூபாய் தைக்க கொடுத்தது. ஏதோ வாங்கி தச்ச வராம அதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. போய் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
அதே என்ன?
இந்த உடுப்பு வாங்க.
ஓகே, அப்போ அதுக்கு உதா அம்மம்மா நிற்கிறேன். அம்மம்மா தான் கல்யாண வீட்டில் கெஸ்ட், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இதான் அம்மம்மா, இதாங்கட மாமா.
யா, இதுதான் உங்களோட மாம். ஓகே, அப்போ ஒரு தரம் வலிக்கிட இல்லை. இப்போ விட நான் தான் ஃபஸ்ட்டாக வலிக்கிட்டேன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறக்காண்டி.
அவ லேட்டா தந்த போறாங்க, சாரி கட்டிட்டு நிக்க.
ஓகே, அம்மம்மா தான் இது கல்யாண வீட்டில் கலக்கினேன் ஹீரோ.
வாங்க.
ஓகே, இதான் கொடுத்த உடுப்பு.
போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஓகே, இப்போ நீ வெட்டிங்கில் நீர் தான் ஹீரோ இனிமேல். அப்போ ரிசப்ஷன்ல நீர்.
யா, தம்பிண்ட வடி வெடிங்கண்டா அப்படிதான்.
ஓகே ஓகே, அப்போ விளக்கிட்டு வரோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போட்டு கதிரையெல்லாம் போட்டு வேறு லெவலில் செய்திருக்கணும். வேறு லெவலில் இருக்கு மேடம். இது இப்போ சமையல் வேலை நடந்துகிட்டு போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இந்தியாவில் வந்து கேட்டுன்னு எல்லாம் சுற்றி போட்டு எல்லாம் செட்டப்பாக நல்லா செய்திருக்கணும். இதில் சாப்பாடு வைக்கிற தண்ணி எல்லாமே பாத்திரங்கள் எல்லாமே வாடகைக்கு இங்கே எடுக்கலாம். அப்போ சீனரி எல்லாம் போட்டு நல்லா அழகாக செய்திருக்கணும். இந்தியாவில் பின்னுக்கு தான் சமையல் நடக்கும். போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இதில் கருவேப்பை ரம்ப, இந்தியாவில் வந்து வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்குது. இந்தியாவில் வந்து கோழி வந்து கறி, மற்றது வந்து டெவலும் செய்ய போயிடும். இந்தியாவில் வந்து அரிசி போட்டு வச்சிருக்கேன். இப்போ தான் கொதிக்குது அரிசி. இதில் வந்து வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய். இது டெவலுக்கு என்ன வெங்காயம், வெங்காயம் சம்பல், வெங்காய சம்பல் போட போயிடும். இப்போ இரவே எல்லாம் வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சுட்டேன். இந்தியாவில் சிக்கன் எல்லாம் பொரிச்சது. இது வந்து கருணக்கிழங்கு கறி. இது நைட் வச்சுட்டீங்க என்ன விடியா வச்சு இப்போ தம்பு இரவெல்லாம் வெட்டினவையோ. இந்தியாவில் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது கோழி இறைச்சி கறி. என்ன கோழியா இது? கோழி இறைச்சி கறி. இங்கே தான் அந்த கோழி பொரிச்சது இருக்குது. அது வந்து கோழி இறைச்சி குழம்பு. இந்தியாவில் வந்து கோழி டெவலும் போட்டுட்டு இங்கே. ஓகே, ஓகே, அப்போ இனி வந்து ஆக்கள் வேற போயிடும். பாருங்க, இதில் அந்த வடிவான குரோட்டன் இருக்கு. இங்கே அழகாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. கூடுதலாக இங்கே எல்லாட்ட வீட்லேயுமே குரோட்டன்கள் நிற்கும். குரோட்டன் அப்படியே கிணத்து கரையோட அப்படியே நீட்டுக்கு வச்சிருப்போம்னா அழகாக இருக்குது பாருங்க. நல்ல குரோட்டன். இதில் ரெண்டு ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பேக்ரவுண்ட் இதுகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இதில் பாருங்க, இது வந்து வாழைக்குலை கட்டுனது. ஆனால் இதோட கொஞ்சம் உள்ளுக்கு வந்துட்டு பாருங்க. இது நேற்று கல்யாண வீட்டில் கட்டினேன். இந்த நல்லா பழுத்து அப்படியே கரிஞ்சிட்டுது. கொய்யாவில் நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க. நல்லா பிஞ்சு இருக்கு. ஆனால் இப்போதைக்கு முத்தாது. நல்ல பிஞ்சோட கிடக்கு பாருங்க. பாருங்க, நல்ல பிஞ்சோட இருக்கு. ஆனால் இது அந்த சிவத்த கொய்யா தான் நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் பிடுங்கி சாப்பிடலை. ஏண்டா இது அப்படியே முத்த எப்படியும் ஒரு மாதமாவது செல்லும். இது அந்த நாவல் கலர் பூ மரம் தான். இதில் பூக்களும் இருக்கு. இது வந்து அந்த வேலிக்கரையோட அப்படியே பூத்து நல்லா இருக்க முடியும். ஓகே, இப்போ வந்து ஆட்கள் எல்லாருமே வந்துட்டுனா. இப்போ வந்து கேக்கும் ஜூஸும் கொடுத்து கொண்டிருக்கணும். இதில் வந்து அம்மம்மா வந்து கேக்கோட நிற்கிறா. என்ன மாதிரி அம்மம்மா? என்னண்டா இது ஜூஸும் கேக்குமா? ஜூஸும் கேக்குமா? சாப்பாடு இல்லையோ?
சாப்பாடு இருக்குது.
ஆ ஓகே, அப்போ இஞ்சால ஜூஸ் கரைச்சிருக்கணும். அதெல்லாம் கரைச்சி கொண்டிருக்கணும். இப்போ ஜூஸும் கேக்கும் கொடுக்க போகிறோம். இனி வந்து தான் ரிசப்ஷனுக்கு வந்து நம்ம ஆயத்தப்படுத்த போகிறோம். இதில் எல்லாருமே வலிக்கிட்டு கொண்டிருக்கணும். இந்தியாவில் சாப்பாடு எல்லாம் சமைச்சு எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கு, ரெடி ஆகி கொண்டு. இதில் கேக் ரெடியாக இருக்குது. ஹலோ, இப்போ வந்து கேக் வந்து வருது.
இதில் கேக் வந்துட்டுது. இதுதான் ரிசப்ஷனுக்கு ஆர்டர் பண்ண கேக். இனித்தான் வந்து ரிசப்ஷன் இது நடக்க போகுது. அப்போ ஆட்கள் எல்லாரும் வந்துட்டுனோம். ஆட்கள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இன்னும் ஆட்கள் வாரக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கணும். ஓகே, வந்துட்டோம். இது வந்து ஜெப்னால இருந்தார் பொம்பளை பகுதி வந்து கொண்டிருக்கணும். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
நாங்கள் மாப்பிள்ளை
கல்யாண வீட்டு பொண்ணாங்க ஜெப்னால தான் கல்யாண வீட்டு நடந்த இதே ரிசப்ஷனுக்காண்டி அங்கேருந்து வரையணும்.
நாங்கள் அப்படியே இந்த ஊர்ல தானே. அப்ப நாங்கள் மாப்பிள்ளை கொண்டு தான் நிற்கிறோம். பக்கம் மாறையில எல்லாரும் எங்கட எங்கட தானே, தானே, எல்லாம் ஒன்று தானே, ஒன்று தானே. அப்பாண்ட சகோதரன், அப்பாண்ட அவர்தான் மாமா.
ஆ ஆ
உங்களோட சம்மன் இந்த தேப்பன் இவர்தான் மூத்த மாமா.
தகப்பன். ஆ இப்போ ஞாபகம் இல்லை. இப்போ இவர்கிட்ட தான் கேட்குறேன்.
இவர்தான் மூத்த மாமா.
ஆ
இவர்தான் மாமா.
ஹலோ, நான் வெள்ளிக்கிழமை.
எப்போ வந்துறீங்க? வெள்ளிக்கிழமை. மாமா உள்ள போங்க.
எங்க எல்லாரும் வந்து உள்ளுக்கு.
எல்லாம் வந்துட்டு வந்துட்டு வந்து
ஓகே, இப்போ உள்ளுக்கு வந்துட்டோம்.
இங்கே
ஆட்கள் இப்போ வந்து ஃபுல்லாகிட்டது. மண்டபம் நிறைய நிறைஞ்சி இருக்குது. இப்போ தான் உள்ளுக்கும் இருக்கணும். ஆ வந்து நேற்று வந்து.
இதுதான் தம்பி.
ஆ ஓகே, முன்னுக்கு நின்றாம பார்க்கல இல்லையே. நாங்கள் இதில் லஞ்சி போட அப்போ வந்திருக்கு. இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறது ஒரு என்ன பேருண்டு டிலான். நான் வீடியோ எடுக்கிறேன். இவர் தான் என்னுடைய புதிய சப்ஸ்கிரைபர். ஓகே ஓகே, அப்போ நாங்கள் லஞ்ச் எல்லாம் போட்டு கொண்டிருக்கோம். இப்போ முன்னுக்கு ஆக்கள் எல்லாரும் வந்துட்டு வர இல்லையா? வந்து நிறைய பேர் நிற்கிறோம்மா. ஓகே, இப்போ இனி நாங்கள் சாப்பிட பார்ப்போம். இப்போ வந்து ரெஜிஸ்டர் வந்துட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக எல்லாரும் வந்துட்டுனா இப்போ வந்து 1 மணி ஆகுது. உள்ளுக்கு இருக்கணும் மக்கள். இதில் ரெஜிஸ்டர் வந்துட்டு சேம மாடு வந்த
சும்மா.
திருமண பதிவு வைபவத்திலே மணமக்களாகிய சிவானந்தம் நிரோஜன், பிரபாகரன் மதுகினி ஆகிய நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவியாக ஏற்றுக்கொண்டு அதற்கு அத்தாட்சியாக அந்த சாரப்படவே இத்திருமண பதிவு புத்தகத்திலே நீங்கள் இருவரும் உங்களது பெயர்களை எழுதி கையொப்பமிட்டுள்ளதனால் இனிமேல் நீங்கள் இருவரும் நியாய பிரமாணப்படியும் சட்டபூர்வமாகவும் திருமணம் முடித்தவர்கள் ஆகின்றீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள கடவீர்கள். மேலும் இப்போது எழுதப்பட்ட இத்திருமண பதிவானது சட்டபூர்வமான விவாகரத்து தீர்ப்பினால் மாத்திரமே செல்லுபடி அற்றதாகும் என்பதையும், உங்கள் இருவரில் ஒருவர் இத்திருமணம் நிலைத்திருக்க வேறு திருமணம் முடிப்பீரானால் நீர் இரு திருமணம் செய்த குற்றத்துக்கு ஆளாகி அக்குற்றத்துக்கு நீதிமன்றத்தால் வழங்கப்படும் தண்டனைக்கும் ஆளாக வேண்டி வரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சிவானந்தம் நிரோஜன் ஆகிய நான் இங்கே சமூகமாயிருக்கும் பிரபாகரன் மதுகினி என்பவரோடு
சிவானந்தம் ரோஜனாகிய நான் இங்கே சமூகமாக பிரபாகரன் மதுகினி என்பவரோடு
கல்யாண சம்பந்தத்தினால் இணைக்கப்படுவதற்கு நியாய முறையான தடையேதும் இல்லை என பயபக்தியாக வெளிப்படுத்துகின்றேன்.
கல்யாண சம்பந்தத்தினால் இணைக்கப்படுவதற்கு நியாய முறையான தடையேதும் இல்லை என பயபக்தியாக வெளிப்படுத்தும்.
சிவானந்த நிரோஜன் ஆகிய நான் பிரபாகரன் மதுகினி ஆகிய உம்மை
சிவானந்தம் நிரோஜனாகிய நான் பிரபாகரன் மதுகினி ஆகிய உம்மை
எனது நியாயபூர்வமாகவும்
எனது நியாயபூர்வமாகவும் சட்ட ரீதியாகவும் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்
சட்ட ரீதியாகவும் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கு சாட்சியாகும்படி இங்கே சமூகமாக இருப்பவர்கள் சகலரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
என்பதற்கு சாட்சியாக இங்கே சமூகமாக இருப்பவர்கள் சகலரையும்.
பிரபாகரன் மதுகினி ஆகிய நான் இங்கே சமூகமாயிருக்கும் சிவானந்தம் நிரோஜன் என்பவரோடு
பிரபாகரன் மதுசினி ஆகிய நான் இங்கே சமூகமாக சிவானந்தம் நிரோஜன் என்பவரோடு
கல்யாண சம்பந்தத்தினால் இணைக்கப்படுவதற்கு நியாய முறையான தடையேதும் இல்லை என பயபக்தியாக வெளிப்படுத்துகின்றேன்.
கல்யாண சம்பந்தத்தினால் இணைக்கப்படுவதற்கு நியாய முறையான தடையேதும் இல்லை என பயபக்தியாக வெளிப்படுத்துகின்றேன்.
பிரபாகரன் மதுகினி ஆகிய நான் சிவானந்தன் நிரோஜன் ஆகிய உங்களை
பிரபாகரன் மதுசினி ஆகிய நான் சிவானந்தம் நிரோஜன் ஆகிய உங்களை
எனது நியாயபூர்வமாகவும்
எனது நியாயபூர்வமாகவும் சட்ட ரீதியாகவும்
சட்ட ரீதியாகவும் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கு சாட்சியாகும்படி இங்கே சமூகமாக இருப்பவர்கள் சகலரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
கணவராக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கு சாட்சியாகும்படி இங்கே சமூகமாக இருப்பவர்கள் சகலரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ரெண்டு பேரும் முடியுங்க.
என்ன
பிடிங்க. ரெடி. கொலோரமை பிடிங்க. ஓகே.
ஓகே, இப்போ வந்து சாப்பாடெல்லாம் போய் கொண்டிருக்குது. ஐயா, சாப்பாடு என்னென்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து வெங்காய சம்பல் இருக்குது. இதில் பாருங்க புழுங்கரிசி சோறு, அதோட வந்து இதில் டெவல் சிக்கன் டெவல், அதோட வந்து சிக்கன் கறி, இது வந்து கருணக்கிழங்கு, இங்கே பருப்பு இருக்குது, அதோட வந்து வெங்காய சம்பல். பார்ப்போம், சாப்பிட்டு ஆக்கள்கிட்ட போய் கேட்போம் எப்படி சாப்பாடு என்ன மாதிரின்னு சொல்லி. இது வந்து ஒயிட் ரைஸில் வந்து எல்லாமே போட்டிருக்கணும். அப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அங்கால வந்து படம் எடுத்து கொண்டிருக்கணும். அப்போ அவையோட போய் கேட்போம். இதில் எல்லாம் சமைச்சு கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே அப்போ வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இந்தியாவில் திருப்பி அரிசி போட போகணும், தண்ணி சுட வச்சிருக்கு. இதில் வெங்காயம் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கணும். இதில் லீக்ஸ் இருக்குது. ஓகே, எப்படி சாப்பாடு நல்லதா? ஆ ஓகே, நானும் சாப்பிட போகிறேன், பசிக்குது. ஓகே, நானும் சாப்பிட பார்ப்போம். அதுதான் என்னுடைய வீடியோ. என்ன பேர் உங்களுக்கு? டிலானா? ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதில் வந்து கருணக்கிழங்கு, சிக்கன் டெவல், பருப்பு கறி, வெங்காய சம்பல். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். இதுதான் சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கையை கழுவிட்டு வரேன். ஓகே, ஹலோ, ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டீங்க போடுங்க. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கன் டெவலை ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருக்கும்.
ஓகே, சாப்பாடு சூப்பராக இருக்கு. என்ன விலங்கு இல்லை சொன்னது.
இது வந்து கருணக்கிழங்கு. அக்கா மூணே மூணு தடவை எடுத்து நான் இப்படி எடுத்தே ஆக்களுக்கு காணும்.
இப்படி வடிவானாக்கள் அப்படியே இருந்தீங்கன்னா வீடியோ பார்க்குறாக்கள்.
இப்படி எல்லாம் சொல்லி ஐஸ் வச்சு ஒன்றும் தர மாட்டோம்.
ஓகே, சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி என்ன சொல்லுங்க. ஆ ஓகே, உங்களோட ஃபங்க்ஷன் அப்படி சொல்கிறீங்களா இல்லாட்டி உண்மையா? ஓகே, வெங்காய சம்பல் நல்லா இருக்குது, போட்டு சாப்பிடுங்க.
ஒரு வீடியோவா
வீடியோவில் வருவீங்க
வியூவர்ஸ் இல்லாம ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கொடுப்பற விருப்பம்.
உண்மையாக? இல்லாட்டி உங்களை விட்டு ஃபங்க்ஷன் சொல்கிறீங்களா? இல்லை, உண்மையான கொமெண்ட்ஸை சொல்லல, பிரச்சனை இல்லை. சர்மியும் ஒன்று உங்களை பற்றி தான் சொல்லுவேன். நல்லதா, செமையாக இருக்கு. ஓகே, சாப்பாடு என்ன காணுமா? ஆ, பிடிக்கலையா இல்லாட்டி இவ்வளோ தானே? ஆ, எப்படி இருக்கு? ஆ, உங்களுக்கு எப்படி இருக்குது சாப்பாடு? ஓகே,
இங்க பாருங்க. ரெடி. இங்க பாருங்க. இங்க பாருங்க. பாருங்க, ரெடி.
கிட்ட வந்து ஓகே. ஆ.
எல்லாருக்கும் தான். உங்களையும் உங்களுடைய அம்மாக்களும் இப்படிதான். சரி, பிள்ளை தான் கண்டுபிடியாது எல்லாம் முன்னேற்ற பாதை தான். சரியா? ஓகே, உங்களுக்கு அக்காக்கள் தான் கண்டு.
நீ அவதான் உங்களுக்கு அம்மா.
ஓகே, அப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. வெட்டிங் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அதோட இன்றைக்கு வந்து ரிசப்ஷன், அதுக்கும் வந்து வெட்டிங்க மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நிறைய ஃபன்னான விஷயங்கள் எல்லாம் இருக்குது, பார்த்துருப்பீங்க. ஓகே, தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டு தாங்க. தொடர்ந்து நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் இயன்ற அளவுக்கு வந்து எல்லா இடம் போய் எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.